எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீ தயவே வடிவானவரா மாறிட்டேன்னு சொன்னா, நல்ல கவனிங்க, தயவுனா என்னன்னு சொன்னேன்? அருள்னு சொன்னேன். அப்ப தயவு வளர வளர உனக்குள்ள இருக்கிற அறிவு, அருள், ஞானம் இதெல்லாம் ஒரே பொருள் தான். இதுவும் வளரும். இது வளர வளர, நல்ல கவனம் பாருங்க, இது வளர வளர உன்னோட பயம் நீங்கும், உன்னுடைய துன்பம் நீங்கும். சரியா? உன்னோட உடம்புல வலி இருக்கு இல்லையா? நமக்கு ஏதாவது ஒண்ணு பட்டுச்சுன்னா, ஒரு காயம் ஆச்சுன்னா வலி இருக்குது இல்லையா? அந்த வலி நீங்கும். அந்த வலி நீங்கும். வலியே உனக்கு இருக்காது, துன்பமே இருக்காது, அப்புறம் உடம்புல நோய் இருக்காது, வயசு ஆகாது, அவ்வளவு சீக்கிரம் வயசு ஆகாது. நீ இளமையோடே இருப்ப, நல்லா அழகா இருப்ப, எல்லாத்துக்கும் பிடிச்சவராக இருப்பீர்கள், எல்லோரும் உங்களை வணங்கத்தக்கவ அறிவு விளக்கத்தில் இருப்பீர்கள். எந்த உயிருக்கும் உங்களால் ஒரு சிறு தவறும் தீங்கும் நடக்காது. உங்களால் இந்த உலகத்துக்கே ஒரு நன்மை நடக்கும். அதனால இறைவன் நம்மிடமிருந்து எதிர்பார்ப்பது தயவு. சொல்லுங்க, தயவே வடிவானவராக இருக்க வேண்டும். எப்படி இருக்கணும்? நன்றி. இதுதான். அப்போ இறைவனோட தயவு என்ன? ஒரு உயிரை படைக்கிறது, ஒரு உயிரை வாழ வைக்கிறது, ஒரு உயிர் இறந்த உயிரை மறுபடியும் அதுக்கு உயிர் கொடுக்கிறது, ஒரு உயிர் தவறு செய்தா அந்த தவறுக்கேத்த தண்டனை, அருள் நீதியின்படி தண்டனை கொடுத்து அந்த உயிருக்கு பக்குவத்தை உண்டு செய்தல், அந்த பக்குவத்தை உண்டு செய்து அந்த உயிருக்கு விளக்கம் அப்படின்ற அருளை கொடுத்து அந்த உயிரை உயர்த்துதல், இதெல்லாம் இறைவனோட வேலை. அது மட்டுமா, கால தேசம், அதாவது இரவுனா இரவு இருக்கணும், பகல்னா பகல் இருக்கணும் அப்படின்ற, மழை பெய்யக்கூடிய நேரத்துல மழை பெய்யணும், வெயில் அடிக்கிற நேரத்துல வெயில் அடிக்கணும் அப்படின்ற இந்த கால தேச வனம், இந்த காலத்துக்கு ஏத்த மாதிரி இந்த உலகம் எப்படி இயங்கணுமோ அப்படி இயங்கணும். இது எல்லாம் இறைவனுடைய தயவு. ஆனா இறைவன் இத்தனை தயவு இறைவன் இருக்கு. இந்த இது இறைவனோட தயவால தான் அண்ட சராசரம் எல்லாம் சரியாக இயங்கிட்டு இருக்குது. ஒரு அணுவளவும் தப்பு இல்லாம சரியாக நடந்து கொண்டிருப்பது எதனால்னா இறைவனுடைய தயவால. அப்படிப்பட்ட இறைவன் நம்மிடமிருந்து எதை எதிர்பார்ப்பது என்ன? நாம் எல்லோரும் தயவுடையவராக இருக்க வேண்டும். நாம் எல்லோரும் தயவுடையவராக வாழ வேண்டும். நாம் எல்லோரும் தயவே வடிவனா வடிவானவராக ஆக வேண்டும். இதுதான் எதிர்பார்க்கிறார். இந்த தயவே வடிவானவராக கூட நம்ம ஆகிறது அவருக்கு ஏதாவது பிரயோஜனமா அப்படின்னா, அதை விட முக்கியமா நமக்கு தான் நன்மை. இந்த வாழ்க்கையில நம்ம ஒவ்வொரு நிமிஷமும் பயந்து பயந்து தானே வாழ்றோம்.
நமக்கு இன்பம்னு வந்தா மறுபடியும் துன்பம்னு வந்துடுது இல்லையா? நம்ம ஒரு நேரம் நன்மை செய்யறோம், ஒரு நேரம் தீங்கு செய்யறோம். இப்படிலாம் மாறி மாறி நடக்குது இல்லையா? நன்மை தீமை, இன்பம் துன்பம், பயம் தைரியம், இப்படின்னு மாறி மாறி எல்லாம் நடக்குது இல்லையா? நம்ம எப்பயும் ஆனந்தமாவே நான் இருக்கேன், நான் எப்பயும் நல்லது மட்டுமே செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல முடியல. நம்ம மாறி மாறி தான் நடக்குது. அப்போ நமக்கு தயவு வளர வளர நாம் எப்போதும் பயமில்லாமல் இருப்போம், எப்போதும் ஆனந்தமாக இருப்போம், எப்போதும் ஆரோக்கியமாக இருப்போம், எப்போதும் விழிப்புணர்வோடு இருப்போம், எப்போதும் அறிவு விளக்கு உள்ளவராக இருப்போம், எப்போதும் உயிர்களுக்கு நன்மை செய்து கொண்டிருப்போம், எப்போதும் எந்த காலத்திலும் எந்த சூழ்நிலையிலும் எந்த உயிருக்கும் தீங்கு செய்ய மாட்டோம். இப்படி நம்ம வாழ்ந்தா நம்ம எப்படிப்பட்ட இந்த வாழ்க்கை நமக்கு இருக்கும்? நமக்கு ஏதாவது குறை இருக்குமா? இருக்குமா? நல்ல ஒழுக்கமுடைய தயவா, தயவுடைய ஒழுக்கமுடையவராக, தயவே வடிவாக ஒழுக்கமுடையவராக நாம் வாழும்போது நமக்கு ஏதாவது கஷ்டம் இருக்குமா? குறை இருக்குமா? எந்த குறையும் இருக்காது. உன்னோட ஆரோக்கியத்துல குறை இருக்காது, உனக்கு செல்வத்துல குறை இருக்காது. இந்த உலகத்துல நடக்கக்கூடிய எந்த செயலும், எந்த தப்பான செயலும் ஒன்னும் பாதிக்காது. எப்போதும் நீ மகிழ்ச்சியோடு இருப்ப, எல்லா உயிருக்கும் நீ துணையானவனா இருப்ப. சரியா? அதுக்காக தான் இந்த பிறப்பை இறைவன் நமக்கு கொடுத்திருக்கார். அதுக்காக தான் உன்னோட தாய் தந்தையர் உன்னை பள்ளிக்கு அனுப்புறாங்க. அதுக்காக தான் இங்க இருக்கிற ஆசிரியர் உனக்கு சொல்லி கொடுக்குறாங்க. அதுக்காக தான் இந்த அரசாங்கம் நீ நல்ல ஒழுக்கத்தோட உன்னோட அறிவை உயர்த்தி நீ தயவே உடைய தயவுடையவனாக வாழ வேண்டும் என்று இந்த அரசாங்கம் உனக்கு பாடுபடுது. இந்த ஒவ்வொரு